பிரான்சில் பிரபலமான வங்கி சேமிப்பு கணக்கான லிவ்ரே ஆ என்கின்ற நிலையான சேமிப்பு கணக்கின் வட்டி வீதம் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மாதம் முதல் லிவ்ரே ஆ கணக்கில் வைப்பு செய்யப்பட்ட பணத்திற்கு அரசாங்கத்திற்கு உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. நிதி பொருளாதார சூழ்நிலை அல்லது நிதி சந்தைகளில் உள்ள மாறுபாடுகள் எதுவாக இருந்தாலும் இழப்பின் அபாயத்தை நீக்குகிறது. சேமிப்பை பாதுகாப்பதற்கும் இது ஒரு சிறந்த தீர்வாகும். வரிகள் மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளிலிருந்து முற்றிலும் விலக்களிக்கப்பட்ட லிவ்ரே ஆ நிகர சேமிப்பிலிருந்து பயனடைய அனுமதிக்கிறது. வட்டி வருமான வரி அல்லது பிற வரிகளுக்கு உட்பட்டது அல்ல. இது முழுமையான வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்கிறது. கூடுதலாக கட்டணம் அல்லது அபராதம் இல்லாமல் எல்லா நேரங்களிலும் நிதி அணுகக்கூடியதாக இருக்கும். லிவ்ரே ஆயின் வட்டி வீதம் ஆண்டுக்கு 2 முறை திருத்தப்படும். 2024ஆம் ஆண்டு 3% நிகரமாக இருந்தது. 2 ஆண்டுகளாக லிவ்ரே ஆ மற்றும் அதற்கு இணையான LDDS விகிதம் 3% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நிலைத்தன்மையின் காலம் முடிவுக்கு வருகிறது. அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி குறைவடையும். அரை புள்ளியால் குறைக்கப்பட்டு 2.50% நிகர விகிதத்தை எட்டும். மேலும் அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது குறைப்பு சாத்தியமாகும். இந்த முதல் குறைப்பு 2025ஆம் ஆண்டில் மட்டுமின்றி எதிர்வரும் காலங்களிலும் தொடர வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது.